திருச்சியில் வாரிசு சான்றிதழ் கொடுக்க ரூபாய் மூன்றாயிரம் லஞ்சம் பெற்ற கிராம நிர்வாக அலுவலர் கைது திருச்சி மாவட்டம் தாளப்புடியைச் சேர்ந்தவர் நாராயணசாமி மகன் ரத்தினகுமார் இவரது மனைவி தேவி தேவியின் தகப்பனார் ரவிச்சந்திரன் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலமாகிவிட்டார் அவரது பெயரில் உள்ள சொத்துக்களை விற்பதற்காக ரவிச்சந்திரன் பெயரில் வாரிசு சான்றிதழ் வேண்டி திருச்சி மேற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த அன்று விண்ணப்பம் செய்தார் காலமான ரவிச்சந்திரன் வசித்த திருச்சி பீமநகர் பகுதிக்குட்பட்ட கோ அபிஷேகபுரம் கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்திற்கு இவரது விண்ணப்பம் ஒரு ஒருவாரமாகியும் எந்த தகவலும் இல்லாததான் இதுகுறித்து விவரம் அறிந்து கொள்ள ரத்தினகுமார் நேற்று கோ அபிஷேகபுரம் கிராம நிர்வாக அலுவலகம் சென்று கிராம நிர்வாக அலுவலர் செந்தில்குமாரை சந்தித்து தனது விண்ணப்பத்தின் நிலை குறித்து கேட்டுள்ளார் அதற்கு வாரிசு சான்றிதழ் கிடைப்பதற்கு தனக்கும் தனது உயர் அலுவலர்களுக்கும் சேர்த்து மொத்தம் பதினைந்தாயிரம் ரூபாய் லஞ்சமாக கொடுத்தால் பெற்று தருவதாக கூறியுள்ளார் ரத்தினகுமார் தன்னால் அவ்வளவு பணம் தர இயலாது என்று கூறிய காரணத்தால் செந்தில்குமார் உங்களது மனுவை மேலே அனுப்பிவிடுகிறேன் அதற்காக எனக்கு மட்டும் தனியாக மூன்றாயிரம் ரூபாய் கொடுத்து விடுங்கள் என்று கூறியுள்ளார் லஞ்சம் கொடுக்க விரும்பாத ரத்தினகுமார் இதுகுறித்து திருச்சி லஞ்ச ஒழிப்பு துறையில் டிஎஸ்பி மணிகண்டனிடம் புகார் அளித்தார் புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்பு துறையினர் ரத்தினகுமாருக்கு அளித்த ஆலோசனையின்படி ரத்தினகுமார் செந்தில்குமாரிடமிருந்து மூன்றாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றபோது அங்கு மறைந்திருந்த டிஎஸ்பி மணிகண்டன் காவல் ஆய்வாளர்கள் சேவியர் ராணி பிரசன்ன வெங்கடேஷ் பாலமுருகன் மற்றும் லஞ்ச ஒடிப்பு காவல்துறையினர் கையும் களவுமாக விஏஓ செந்தில்குமாரை கைது செய்தனர் மேலும் கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு அருகில் உள்ள வட்டாட்சியர் மேற்கு அலுவலகத்திற்கு அழைத்து சென்று செந்தில்குமாரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்